வாழ்க்கையே சில தருணங்க இரவு வானில தோன்றும் வால் நட்சத்திரம் போல ஜொலிக்கும். உங்கள் முதல் திருமண நாளும் அவற்றில் ஒன்று. கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் நிறைந்த இந்த பிரபஞ்சத்தில் ஒரு வால் நட்சத்திரம் மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோணுகிறது. அது அரிதானது, மாயாஜாலமானது, மறக்க முடியாதது. உங்க முதல் திருமண நாளை போலவே ஆண்டுக வந்து போகும், ஒவ்வொன்றும் அதன் சொந்த கொண்டாட்டங்கள்ல இருக்கும். ஆனா அந்த முதல் மைல்கல்ல போல் சிறப்பு வாய்ந்தது ஏதுமில்லை. அது உங்கள் பயணத்துக்கான, உங்கள் வளர்ச்சிக்கான, உங்களை இங்கிட்டு வந்த ஒவ்வொரு தருணத்துக்கான சான்றாகும். எனவே அதை போற்றுங்க, அதை கொண்டாடுங்க. ஏனென்றா அந்த வால் நட்சத்திரத்தை போல உங்கள் முதல் திருமண நாள் நீங்கள் செல்லும் தனித்துவமான மற்றும் அழகான பயணத்தின் ஒரு அற்புதமான நினைவூட்டலாகும். இன்னும் பல ஆண்டுகால அன்பு, சிரிப்பு மற்றும் மறக்க முடியாத தருணங்களுக்கு வாழ்த்துக்க. ஆனா இன்று முதலின் மாயாஜாலத்தை கொண்டாடுவோம். முதல் திருமண நாள் வாழ்த்துக.